ஜீவனாம்சம் மட்டும் இத்தனை கோடியா? வாயடிச்சு போன ரசிகர்கள். Jayam Ravi விவாகரத்து. நடிகர் Jayam Ravi தன்னோட மனைவி ஆர்த்தியை விட்டு பிரியறதா அறிவிச்சிருக்காரு. இப்போ Jayam ரவியோட இந்த அறிவிப்பு ரசிகர்களுக்கு செம்ம ஷாக் கொடுத்திருக்கு. 2003வது வருஷம் வெளியான ஜெயம் அப்படிங்கிற படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுல ஹீரோவா அறிமுகமானவர் நடிகர் Jayam Ravi. இந்த திரைப்படத்தோட வெற்றி இவருக்கு ஜெயம் அப்படிங்கிற பேரையும் பெற்றுக் கொடுத்தது. இதுல இருந்து இவரோட பேரு ரவி அப்படிங்கறதுல இருந்து மாறி Jayam ரவியா மாற்றப்பட்டுச்சு. முதல் படம் சூப்பர் ஹிட் அடிச்ச நிலையில தொடர்ந்து அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் தேடி வர ஆரம்பிச்சது. அதுபடி M Kumaran, son of Mahalakshmi, Das, Mazhai, Unakkum Enakkum, Deepavali, Santhosh Subramaniam அப்படின்னு தொடர்ந்து ஹிட் படங்களா கொடுக்க Jayam Ravi தனிக்காட்டு ராஜாவா தமிழ் சினிமாவில வலம் வர ஆரம்பிச்சாரு. வருஷத்துக்கு 2 படங்கள் அப்படின்னு பிஸியா நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நடிகர் Jayam Ravi Tamil சினிமாவோட முன்னணி நடிகராக வலம் வந்துகிட்டு இருந்தாரு. போன 2009வது வருஷம் ஆர்த்தி அப்படிங்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அடையாறு பார்க் ஷெரட்டன்ல ரொம்பவே பிரம்மாண்டமான முறையில அவங்களோட கல்யாணம் நடந்து முடிஞ்சுது. நடிகர்கள் ரஜினிகாந்த், கமலஹாசன், சூர்யா அப்படின்னு தமிழ் திரையுலக சூப்பர் ஸ்டார் எல்லாருமே அவங்களோட கல்யாணத்துக்கு வந்து கல்யாண விழாவுல கலந்துகிட்டு சிறப்பிச்சாங்க. இந்த ஜோடிக்கு 2 மகன்கள் இருக்காங்க. இந்த நிலையில சில மாசங்களாவே 2 பேருக்கும் இடையில கருத்து வேறுபாடு நிலவிட்டு வர்றதாவும் சீக்கிரத்திலேயே விவாகரத்து செய்ய போறாங்க அப்படிங்கிற தகவல்களும் வெளிவந்திருக்கு. இத Jayam Ravi இல்லைன்னா ஆர்த்தி 2 பேருமே மறுக்கவே இல்ல. இந்த நிலையில தன்னோட விவாகரத்தை உறுதிப்படுத்தக்கூடிய விதமா நடிகர் Jayam Ravi ஆர்த்தியை விட்டு பிரியறதா அறிக்கை வெளியிட்டு அதிர்ச்சியை கொடுத்திருக்காரு. இவரோட அறிக்கை தான் இப்போ இணைய பக்கத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, தன்னுடைய மனைவிக்கு ஜீவனாம்சம் மட்டும் 135 கோடி ரூபாய் கொடுக்க இருக்கிறாரு நடிகர் Jayam Ravi அப்படிங்கிற தகவல்கள் இணையத்துல வட்டமடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆர்த்தி குடும்பம் ஒரு சினிமா தயாரிப்பு குடும்பம். அவங்க கிட்ட இல்லாத பணமா Jayam Ravi கிட்ட இருந்து 135 கோடி ரூபாய் பணம் வாங்கணுமா அப்படின்னு எல்லாம் இணைய பக்கத்துல காரசாரமான விவாதங்கள் எழுந்துகிட்டு இருக்கு. அதே சமயம் 2 பேரோட தனிப்பட்ட முடிவு, தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு, இதுல பொது கருத்து சொல்றதுக்கு எதுவுமே இல்ல. அது மட்டும் இல்லாம 135 கோடி விவகாரம் உண்மையா இல்லையா அப்படின்னு கூட தெரியாத நிலையில இதை பத்தி விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்ல அப்படிங்கிற குரல்களையும் பார்க்க முடியுது. தமிழ் திரையுலகத்துல நட்சத்திர தம்பதிகள் இப்போ அதிக அளவு விவாகரத்துல செய்யற விஷயங்கள் இணையத்துல வெளிவந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில Jayam Ravi சமீபத்துல தன்னோட காதல் மனைவி ஆர்த்தியை பிரியறதா அறிக்கை ஒண்ணுல தெரிவிச்சு பரபரப்பை ஏற்படுத்தினாரு. இதுக்கப்புறமா தன்னை விவாகரத்து செய்யக்கூடிய விஷயம் தனக்கே தெரியாது, ஏன் இப்படி முடிவெடுத்தாரு அப்படின்னு புரியல, என்னையும் என்னோட குழந்தைகளையும் அவர் நினைச்சு பார்க்கலையா அப்படிங்கறது மாதிரியான எமோஷனலான விஷயங்களை Jayam ரவியோட மனைவி ஆர்த்தி பகிர்ந்திருக்காங்க. இதுக்கப்புறமா Jayam Ravi தன்னோட மனைவியை பிரியறதுக்கு எந்த ஒரு காரணத்தையும் தெரிவிக்காம இருந்ததுனால இணையம் முழுக்க பெண்கள் மத்தியில நடக்கக்கூடிய, குறிப்பா நடிகைகள் வீட்டுல அப்புறம் ஹோட்டல்ல நடக்கக்கூடிய நைட் பார்ட்டில நடக்கக்கூடிய கூத்துகள் பத்தி வெளிவந்துட்டு இருக்கு. குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய பேர் நைட் பார்ட்டில சரக்கு அடிச்சுக்கிட்டு தன்னை சரக்கு பொண்ணாவே மாத்திக்கிட்டு சீரழிச்சுக்கிறதோட மட்டும் இல்லாம, அவங்கள சார்ந்து இருக்கக்கூடிய குடும்பத்தையும் தவிக்க விடுறாங்க. அது மாதிரி தான் ஆர்த்தி விஷயத்திலயும் நடந்திருக்கு அப்படின்னு பேசிட்டு வராங்க. இந்த மாதிரியான கலாச்சாரம் இப்போ திரையுலகத்துல அதிகரிச்சிருக்கிறதுனால சில பேர் இத கண்டும் காணாம போறாங்க. அப்படிதான் தன்னோட கணவரும் இருப்பாங்க அப்படின்னு நினைச்சு தான் ஆர்த்தி இப்படி செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற பேச்சுக்களும் எழுந்திருக்கு. Jayam Ravi ரொம்பவுமே பொசசிவான நபரா இருக்கிறாரு. தான் தன்னோட தாய்கிட்ட பேசினாலே அவருக்கு பிடிக்கிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை தம் பக்கம் ஆர்த்தி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தான் உருகி உருகி காதலிச்ச காதல் கணவர் இப்படி ஒரு விஷயத்த செய்வார் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்ல. அவரு என்னோட பிள்ளைகளோட எதிர்காலத்தையோ என்னையோ நினைக்கவே இல்ல அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீண்ட நாட்களா தன்னோட கணவரை சந்திச்சு பேச முடியல. அதோட அவரை சந்திச்சு பேசியிருந்தா இந்த மாதிரியான முடிவை அவரு எடுத்திருக்க மாட்டார் அப்படின்னு உறுதிபட கோரியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட குழந்தைங்களோட நிலை என்ன? இனிமே யார அப்பா அப்படின்னு அவங்க கூப்பிடுவாங்க அப்படிங்கிற கேள்வியையும் வச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் Jayam Ravi ஒற்றை வார்த்தையில பதில் கொடுத்திருக்காரு. குழந்தைகள் பெரியவங்கள் ஆயிட்டாங்க. மனைவி வீட்டுல தன்னை மதிக்கல. பல படத்துல தொடர்ந்து தோல்வி. இந்த மாதிரியான பல மன அழுத்தத்தால் இருக்கக்கூடிய இவரு ஈகோ பிரச்சனையின் காரணமா இந்த முடிவு எடுத்திருக்கலாம். தன்னோட 15 வருஷ கல்யாண பந்தத்துல இருந்து விடுபடக்கூடிய Jayam Raviக்கு எப்படி இந்த மனசு வந்துச்சு, என்னால் அதை ஒரு நிமிஷம் கூட நினைச்சு பார்க்க முடியல அப்படின்னு தாம் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை பலதையும் ஆர்த்தி எடுத்து சொல்லியிருக்கிறதோட தன்னை ஒரு நடத்தையில மோசமானவள் அப்படிங்கறத சித்தரிச்சிருக்கிறதுனால அதை அப்படியே பேசாம விட்டுட்டா அந்த முத்திரையே குத்தப்பட்டுடும். அதனால அவர் சொல்லியிருக்கக்கூடிய பொய்யான எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் திரும்ப திரும்ப நான் இந்த பக்கம் என்னோட தவறு கிடையாது எதுவுமே அப்படிங்கிறத வலியுறுத்தி இருக்கேன் அப்படிங்கிறதையும் விளக்கமா சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஆர்த்தியோட பேச்சுல உண்மை இருக்கிறதா நிறைய பேர் சொல்லிட்டு வர்றதுனால Jayam Ravi யார் தூண்டில சிக்கி இப்படி செஞ்சாரு அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. பிள்ளைகளோட எதிர்காலத்தை கருதி ரெண்டு பேருமே ஒன்னா வாழ்ந்திருக்கலாமே அப்படின்னு நிறைய பேர் கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க.